இன்றைக்கி டின்னருக்கு கோயம்புத்தூர் நாகர்கோவில் ஆரியபவனில் டிஃபன் வாங்கியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஆரியபவன். அங்கே வந்து சில்லி பரோட்டா வாங்கினோம். சில்லி பரோட்டா பார்த்திங்கன்னா ஒரு டப்பா ஃபுல்லாக இருக்குது. நூற்றி எழுபது ரூபா வந்து பார்சல் சார்ஜ், பார்சலோடு சேர்ந்து வருது. கடையில் சாப்பிடும்போது ஒரு ஏழு எட்டு ரூபா கம்மியாங்கிறாங்க. சில்லி பரோட்டா நல்லா குவான்டிட்டி நிறையா இருக்குது. ஆனால் சில கடையில் கிறிஸ்பியாக இருக்குங்கிறாங்க. இங்கே அந்த மாதிரி கிறிஸ்பிலாம் இல்லை. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் ஆயிலாக இருக்கணும், அந்த ஆயிலும் இல்லை. ஆனால் நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. ஒரு சிலருக்கு பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஏன்னா கொஞ்சம் ஆயில் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஆயில் பத்தாது இல்லையா, கொஞ்சம் ஆயில் கம்மி தான். ஆனால் நல்லாயிருக்கு, நல்லா இல்லை, ரெண்டு விதமான கருத்தும் இருக்குது. ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாது, ரொம்ப மோசம் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு இருக்குது இந்த சில்லி பரோட்டா. இதுக்கு வந்து ஆனியத்தை கொடுக்குறாங்க. அதனால் நாங்கள் ஆளுக்கு ஒரு சில்லி பரோட்டா வாங்கினோம். பட்டு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகம்தான், ஒரு டப்பா சாப்பிட்டு சரியாக போயிடும். ஆனால் டேஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி, அப்புறம் வேறு போட்டிருந்தாங்கப்பா,
பச்சை மிளகா.
பசங்களாம் போடுவாங்க, வேறு என்ன போட்டிருந்தாங்க,
வேறு என்ன?
போட்டிருந்தாங்க. பட்டு மற்ற கடைக்கு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுமார் தான். அதே மாதிரி மைசூர் மசாலா தோசை ஒன்று வாங்கினோம். இந்த இதுதான் அந்த மைசூர் மசாலா தோசை. இதுக்கும் நம்ம பூரி மசாலாவுக்கு பெரிய வித்தியாசமே இல்லை. ஏன்னா மைசூர் மசாலா தோசை கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் மைசூர் சாப்பிட்ருக்கோம். இது மைசூர் மசாலா தோசை கொடுத்தாங்க. இந்த சட்னி சாம்பார் கூட்டி டப்பாவில் போட்டு கொடுத்தாங்க. ஆனால் அந்த மைசூர் மசாலா தோசைங்கிறதுக்கான அடையாளமே அதில் இல்லை, உண்மையை சொன்னால். அது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டா நூற்றி முப்பத்தெட்டு நம்ம சார்ஜ் பண்ணிட்டாங்க பார்சலோட. அங்கே சாப்பிட்டா கம்மியாங்கிறாங்க. ஆனால் உண்மையிலே மைசூர் மசாலா வாங்கி பார்த்தா கடைசியில் ஏதோ ஒரு பூரி மசாலா தூக்கி உள்ள வச்சு கொடுத்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட அந்த மைசூருக்கான டேஸ்ட்டே இல்லை, உண்மையை சொன்னால் தான். ஏதோ சட்னி, இஞ்சி சட்னி கொஞ்சம் கொடுக்குறாங்க, தேங்காய் சட்னி கொஞ்சம், தக்காளி சட்னி கொஞ்சம் குட்டி டப்பாவில். சாம்பார் சாம்பார் ரொம்ப ரொம்ப சுமாருங்க, ரொம்ப சூப்பர்லாம் கிடையாது. சாதாரண சாம்பார். சின்ன கடையில் சாம்பார் இருக்கும். ஆனால் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. டிஃபன் வந்து அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குது, எதிர்பார்த்த மாதிரி இல்லை. மீல்ஸ் நல்லா இருந்துச்சு, நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. பட் டிஃபன் ஐட்டம் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போச்சு. சாம்பார் சரியில்லைங்க, பிடிக்கல டேஸ்ட்டு. சாதாரண சாம்பார் இருக்குது. சின்ன கைவண்டி கூட சாம்பார் இருக்கும், அந்தளவுக்கு இருக்குது சாம்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மசாலா தோசை உண்மையிலேயே கொஞ்சம் பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. பூரி மசாலா வச்சு கொடுத்த மாதிரி இருக்குது. இப்படி தான் கொடுப்பாங்கன்னு தெரில. நாங்கள் வாங்கினது எப்படி இருந்துச்சு, இல்லை மாற்றி கொடுத்தாங்க அதுவும் தெரில. மைசூர் மசாலா தான் கேட்டு வாங்கினோம். கேட்டு வாங்கினதுக்கு இது வேறு மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. சரி, ஓகே, பார்ப்போம்.